வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டோட இன்றைய காய்கறி விலை நிலவரங்க. 9/3/2025 இன்றைய பதிவு நம்ம சேனலில் பார்க்கலாங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு, காய்கறி விலை நிலவரம் டெய்லியும் தெரிஞ்சுக்கோன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாங்க. பச்சை மிளகாய்ங்க 15 கிலோ கொண்ட பை 300 to 400 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில பை 450க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 30 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய் விலை சற்று உயர்வுன்னு சொல்லாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 25 ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 to 500ங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா 33 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 100 to 200ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 12 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை 300 to 400 ரூபா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை 20 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 to 450ங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான முள்ளங்கியாக இருந்தால் 250 300 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 10 ரூபா ரேட்டுக்கு வந்து அதிகபட்ச விலை விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை 200 300 விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 10 ரூபா ரேட்டில் வந்து அதுவும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு ஒரு கிலோ 100 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி பூண்டில் 50 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. தக்காளிங்க விலை சற்று உயர்வு. இன்னைக்கு 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 70 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை 130 ரூபா வரைக்கும் தக்காளி விற்பனை ஆகிருக்குதுங்க. பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா விலை உயர்ந்து 130 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா சற்று விலை குறைவு, 5 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை 8 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலை 25 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கேரட்டுங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் கேரட் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் விலை சற்று உயரும்னு சொல்லாங்க. 400 450 ஒரு சில பை 500க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தவரங்காய் 15 கிலோ கொண்ட பை 400 ரூபா ரேட்டில் வந்து கொத்தவரை விற்பனையாக இருக்குதுங்க.
கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய் 25 கிலோ கொண்ட பை 100 150க்கு விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக விலை குறைவாக தான் இருக்குதுங்க. சிம்ரன் 150ங்க. பவானி 150 டு 250 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை 200 ரூபாயிலிருந்து 250 வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 70 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி இஞ்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 60 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி பழமெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை விவசாயிகள் கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணது 25 ரூபாய்ங்க. செகண்ட் குவாலிட்டி வெள்ளரிக்காய் 20 ரூபாய்க்கும் கிடைக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே என்ன விலைக்கு போகுதுன்னு சொல்லி சில பேர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஒரு கிலோ 20 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளே வாங்குறாங்க. 25 கிலோ கொண்ட பை திருப்பூர் மார்க்கெட்டில் 500 ரூபாயிலிருந்து 900 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலை விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் சற்று விலை குறைவுங்க. ஒரு கிலோ 25 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க, 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அரசாணிக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 200, அதிகபட்ச விலை 250க்கு ஒரு சில மூட்டைங்க. நார்மல் 200 தானுங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை 200 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200ங்க. 20 பூ கொண்ட மூட்டை 250, 24 பூ கொண்ட மூட்டை 300 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் ஒரு காய் 20 ரூபாயிலிருந்து 33 ரூபா வரைக்கும் தேங்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய் இன்றைக்கி விலை உயர்வுங்க. 25 கிலோ கொண்ட பை 700 ரூபாயிலேருந்து 800 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய் வந்து திருப்பூர் மார்க்கெட்டுக்கு இன்றைக்கி வரத்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. விலை ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா பைக்கு 400 ரூபா விலை உயர்ந்திருக்குது இன்றைக்கி. நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. திருப்பூர் மார்க்கெட் நிலவரம் கொடுக்குறேங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம் கொடுத்துட்ருக்குறேங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் 2 நாளாக போட முடியலைங்க. இன்றைக்கிலேருந்து அப்டேட் வந்துடுங்க. ஸோ நம்ம சேனலில் வர அனைத்து பதிவும் அனைத்து விவசாயிகளுக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.